அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்த உடனேயே நம்ம தலை சிறந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த நிறுவனங்கள்லையோ இல்லை மிக முக்கியம் வாய்ந்த நிறுவனங்களான ஏர்ஃபோர்ஸு, ஆர்மி, நேவி இல்லை சயின்டிஸ்ட் இந்த மாதிரியான இடத்துல போய் சாதனை பண்ணணும்னு சில பேர் நினைக்கிறாங்க. சில பேர் அதை நினச்சாலும் அதுக்கான வழிகாட்டுதல் இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் காலேஜ் முடிச்சுட்டு காம்படிட்டிவ் எக்ஸாம் பாஸ் பண்ணி தான் இந்த மாதிரியான தலை சிறந்த நிறுவனங்களுக்கு போகணுன்றது கிடையாது. டுவெல்த்து முடித்த பிறகே அதுக்கான சரியான திட்டமிடுதலோட எந்த துறையில் நீங்கள் போக போகிறணும், சயின்டிஸ்ட் ஆகணுமா, இல்லை ஏர்ஃபோர்ஸில் போகணுமா, இல்லை நேவல் ஆஃபீஸர் ஆகணுமா, இல்லை மேரிடைமில் வந்து நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறோமா, இந்த மாதிரி இல்லை சயின்டிஸ்ட் ஆகணுமா, இதை வந்து முன்னாடியே முடிவு பண்ணோம் அப்படின்னா நம்ம எல்லாரும் போகக்கூடிய இன்ஜினியர், நீட்டு இந்த மாதிரி எக்ஸாம் இல்லாமல் ஒரு டுவெல்த்து முடித்தோடனே பிளான் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சு வருஷத்தில் அந்த கோலை அட்டைன் பண்ணலாம். அப்படி என்ன இருக்குன்றதை தான் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா பொதுவாக இந்த சயின்டிஸ்ட்டுக்குன்றது நம்ம நாட்டில் வந்து அதுக்கான கோர் ரிசர்ச் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது மிக மிக குறைவான இடத்துல தான் இருக்குது. அதில் ஒன்று தான் Indian Institute of Science Education and Research, ஐசர்னு சொல்லக்கூடியது. இது டுவெல்த்து முடிஞ்சோடனே நீங்கள் அப்ளை பண்ணணும். டுவெல்த் எக்ஸாம் முடித்த பிறகு இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணி நீங்கள் எழுதணும். இது யார் எழுதலான்னா மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி லெவன்த்து டுவெல்த்தில் படித்தவங்க, இல்லை maths, physics, chemistry pure science படித்தவங்க, பாட்னி அண்ட் ஜுவாலஜி படித்தவங்க இந்த எக்ஸாம்ஸ்க்கு எலிஜிபிளாக இருக்கும். இந்த எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் எழுதுறது மூலமாக இது ஒன்று நீங்கள் ஐசரில் சேரலாம். அது இல்லை அப்படின்னா இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அங்கே போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஐஐடி மெட்ராஸில் பேச்சுலர் ஆஃப் ரிசர்ச் ப்ரோக்ராம், அந்த பிஎஸ், அந்த bachelor of science and research அந்த ப்ரோக்ராமில் போகலாம். ஸோ இந்த மூணு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த மூணுத்துக்குமே அடிப்படையாக என்ன தேவை? ஐசர் எக்ஸாம் தேவை. ஸோ இதெல்லாம் நீங்கள் எழுதும்போது இன்டர்ன்ஷிப்போ இல்லை நீங்கள் போகக்கூடிய வேலை வாய்ப்போ எப்படி இருக்குன்னா இஸ்ரோ, டிஆர்டிஓ இந்த மாதிரியான நிறுவனங்களில் கோர் ரிசர்ச் ஆராய்ச்சியாளராக இல்லை ஒரு சயின்டிஸ்டாக போகிறதுக்கு இது ஒரு வழி. அடுத்து நீங்கள் ஏர்ஃபோர்ஸில் இல்லை ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸராக இல்லை ஆர்மி ஆஃபீஸராக நேவல் ஆஃபீஸராக ஆகணும் அப்படின்னா டிகிரி முடித்து அதுக்கான போட்டித் தேர்வை சிடிஎஸ் சிஏபிஎஃப் எழுதணும் அப்படிங்கிறத தாண்டி டுவெல்த்து முடித்தோடனேயே என்டிஏ, என்இஏ, அதாவது நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமி, நேவல் அகாடமின்னு சொல்லக்கூடிய பரீட்சையை எழுதணும். ஒரு வருஷத்துக்கு ரெண்டு முறை இந்த எக்ஸாம் நடக்கும். ஏப்ரலில் நடந்து முடிஞ்சிச்சு, இப்போ செப்டம்பரில் நடக்க போகுது. நீங்கள் இப்போ டுவெல்த்து முடித்த ஸ்டூடெண்ட்டாக இருந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸு அந்த ஃபஸ்ட் குரூப்பாக இருக்கணும் ஆர்மிக்கு, இல்லை நேவிக்கும் ஏர்ஃபோர்ஸுக்கும் எந்த குரூப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நீங்கள் வந்து ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸராக ஆகணும்னு விருப்பப்பட்டு இருந்தீங்கன்னா செப்டம்பர் மந்த் அந்த எக்ஸாம் வரப்போகுது. அந்த எக்ஸாமை நீங்கள் அப்ளை பண்ணலாம். அந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் லெவல் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அடுத்தது எஸ்எஸ்பி போர்டு இன்டர்வியூ இருக்கும், எஸ்எஸ்பி போர்டு எக்ஸாம்ஸ். அதில் உங்களுடைய psychological assessment test, situational test, reaction test, ஒரு பிக்சரை கொடுத்து அதோட பிக்சர் பெர்செப்ஷன் டெஸ்ட்டு, இதெல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த எக்ஸாம் எல்லாத்தையும் நீங்கள் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா ட்ரை சர்வீஸ் அகாடமியாக இருக்கக்கூடிய, அதாவது இந்திய ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ், இது மூணுத்துக்குமே ஒரே இடத்துல உங்களுக்கு டிகிரி இருக்கும். ஐதர் வந்து பிஏ, பிஎஸ்சி இல்லைனா பிடெக். இந்த டிகிரியை நீங்கள் நம்மளுடைய இராணுவமோ இல்லை விமானத்திலேயோ இல்லை கப்பற்படையிலையோ இருக்கக்கூடிய கல்லூரியில் படிப்பீங்க. படித்து முடித்ததோடைய லெஃப்ட் ஹேண்ட் ரேங்க்கில் பிளேஸ்மெண்ட் ஆவீங்க. ஸோ இது இன்னொரு வாய்ப்பு. அடுத்தது நான் கப்பல் துறையில் மேரிடைமில் படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்தியன் மேரிடைம் யூனிவர்சிட்டி நடத்தக்கூடிய நுழைவுத் தேர்வு இருக்குது. அதுவும் வந்து டுவெல்த்து முடித்தோன்னே எழுதணும். டுவெல்த்து முடித்தோன்னே அந்த பரீட்சையை எழுதும்போது நீங்கள் பிடெக் மெரைன் இல்லைன்னா பிஎஸ்சி நாட்டிக்கல் சயின்ஸு இந்த மாதிரியான ப்ரோக்ராமை படிக்கும்போது அங்கே உங்களுடைய உங்களுடைய ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் எல்லாம், இந்த இதெல்லாமே ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ். ஸோ ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் மேரிடைம் மேரிடைம் ஃபீல்டில் வந்து போவீங்க. இல்லை நான் வந்து பியூர் சயின்ஸ் தான் எடுத்திருக்கேன், ஆனால் வந்து பியூர் சயின்ஸு இல்லை பயாலஜி குரூப் தான் எடுத்திருக்கேன், நீட்டில் எனக்கு பெருசாக வந்து மார்க் வராது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஆல்டர்னேட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன அப்படின்னா நிப்மெடு. ஸோ நேஷ்னல் இன்ஸ்டியூட்டு, அது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கீழே வர்றது. ஸோ அந்த நிப்மெட் எக்ஸாம் வந்து இன்னும் வரலை, இன்னும் கொஞ்சம் நாள் இன்னும் கொஞ்சம் கா நாளில் வரப்போகுது. ஆனால் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை அப்ளை பண்ணி எழுதும்போது நேரடியாக மத்திய அரு அரசாங்கத்தோட கல்லூரியில் நீங்கள் படிப்பீங்க. அப்போ உங்களுக்கான வேலை வாய்ப்பு நிச்சயமாக வந்து போட்டித் தேர்வு எழுதி தான் இங்கெல்லாம் போகணும் அப்படிங்கிறது கிடையாது. டுவெல்த்து முடித்தோடனே இந்த டிகிரி படிக்கிறது மூலமாகவே நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த நிறுவனங்களில் ஆராய்ச்சியாளராகவும் மற்ற ப்ரொஃபஷ்னல் ப்ரொஃபஷ்னலாகவும் நீங்கள் உள்ளே போகிறதுக்கு இது எல்லாமே ஒரு வழி. இதுக்கெல்லாம் நான் தனித்தனியாக ப்ரிப்பேர் பண்ணணுமா? ஏன்னா நீட்டுக்கு நான் வந்து பிரேக் கோர்ஸ் எடுத்து படிக்கிறேன், இல்லை ஸ்கூல்லையே நான் படிச்சிட்ருக்கேன், ஜேஇக்கு வந்து ஜேஇ மெயின்ஸ் தனியாக, ஜேஇ அட்வான்ஸ் தனியாக, அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஐசர் பரீட்சைக்கோ இல்லை ஐஐஎஸ்சிக்கோ ஐஎம்யூகோ இதுக்கெல்லாம் தனித்தனியாக படிக்கணுமா? அப்படியெல்லாம் கிடையாது. எந்த ஒரு த எந்த ஒரு பரீட்சையாக இருந்தாலும், எந்த ஒரு போட்டித் தேர்வாக, அதாவது பன்னெண்டாம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகளுக்கு நான் இங்கே சொல்லக்கூடிய எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் உங்களுடைய பாடத்திட்டங்கள், அது ஸ்டேட் போர்டாக இருந்தாலும் சரி, சிபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் படித்த மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதில் வந்து அந்த அந் அந்த ஒரு போர்ஷன்ஸில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா இந்த எந்த ஒரு தேர்வுக்கும் நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக அணுகலாம், பயப்படவே வே வேணாம். இதில் என்ன அப்படின்னா நம்மளுடைய மாணவ மாணவிகள் இதற்கான வழிகாட்டுதலும் சரியான சரியான ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் தான் நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும்னு நான் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் படித்து வரும்போது நீங்கள் வேலைக்கு அப்படின்றது போய் தேட தேவை இருக்காது கண்டிப்பாக. ஸோ அரசு அரசு சம்மந்தப்பட்ட துறைகள், பப்ளிக் அண்டர்டேக்கிங்ஸு, இந்த மாதிரியான துறைகள்லையே நீங்கள் வந்து கண்டிப்பாக போகிறதுக்கான இதெல்லாமே ஒரு வழி. அதில் வந்து நான் டாப்பராக தான் இருக்கணுமா, நான் வந்து ரொம்ப ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரிலாம் எனக்கு கஷ்டமாக இருக்குமே, நான் வந்து டாப்பராக இருக்கணுமா, அப்ளைடு ஃபிசிக்ஸ்லாம் இருக்கணுமா, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு இது வந்து ஒரு முயற்சி தான். நீங்கள் மாற்றி, அதாவது டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸை தாண்டி காம்படிட்டிவ் எக்ஸாம் மூலமாக டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் போகிறதுக்கான ஒரு வழி தான். நீங்கள் மாற்றி முயற்சி செய்து சரியான திட்டமிடுதலோட சரியான வழிகாட்டுதலோட உள்ளே போனீங்கன்னா நிச்சயமாக வந்து மிக விரைவில் மூணு வருடங்களோ இல்லை நான்கு நான்கு வருடங்களில் உங்களுடைய கோர்ஸ், ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் முடிக்கும் போதே நீங்கள் கண்டிப்பாக வந்து அரசு மற்றும் அரசு சார்ந்த துறையில் வேலையில் போகிறதுக்கு இது ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருக்கும். UPSC சிவில் சர்வீஸ் எக்ஸாமோட ப்ரிலிம்ஸோட ரிசல்ட் இப்போ வந்து முடிஞ்சிருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மெயின்ஸ் போகும், இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு க கட்டம் இந்த மெயின்ஸுன்றது. ஸோ ப்ரிலிம்ஸ் வந்து ஒரு என்ட்ரி லெவல் தான். இந்த மெயின்ஸில் வந்து எப்படி நம்ம டாப் ஹண்ட்ரட் ரேங்க்கில் வர்றது, ஏன்னா அந்த டாப் ஹண்ட்ரட் ரேங்க்கில் வந்தால் தான் நம்ம கேட்கக்கூடிய கேடரும் நம்ம கேட்கக்கூடிய சர்வீஸும் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம இந்த மெயின்ஸில் ஹை ஸ்கோர் எடுக்கிறது அப்படிங்கிறத இந்த பகுதியில் பார்க்கலாம். முதல்ல இருக்கிற எல்லாத்தையும் படிக்கக்கூடாது. ஏன்னா இதில் நம்ம ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ப்ரையாரிட்டி என்னென்னா சிலபஸை கம்ப்ளீட் டெஃபைன் பண்ணி டிஃபைன் பண்ணி ஃபுல்லாக நீங்கள் உள்வாங்கணும். சிலபஸை வந்து ஒவ்வொரு டேர்ம்ஸும் வந்து அதில் இருக்கக்கூடியது கீவேர்டு. முதல் சிலபஸை கம்ப்ளீட் மேப்பிங் பண்ணணும். அது வந்து வெரி வெரி மேண்டட்ரி. ஸோ சிலபஸை மேப்பிங் பண்ண பிறகு தான் ஒவ்வொரு கீவேர்டு, அப்போ உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது கீவேர்டு வரும். UPSC மெயின்ஸில் கொடுத்த சிலபஸை பிரேக் பண்ணிங்கன்னா ஒரு கீவேர்ட் மட்டும் நீங்கள் three hundred to three fifty. For example art and culture, art and கல்ச்சரில் ஆர்ட்ஸு கல்ச்சர், அதில் வந்து ஆர்ட்டில் பார்த்தீங்கன்னா dance forms, puppetry forms, paintings இந்த மாதிரி பிரிப்போம். அதில் வந்து அதே மாதிரி லிட்ரேச்சரில் சங்கம் லிட்ரேச்சர், முகல் லிட்ரேச்சர், இப்படி ஒவ்வொரு கீவேர்ட்ஸாக பிரிப்போம். அப்போ அந்த ஒவ்வொரு கீவேர்டுக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா ஜிஎஸ் ஒன்னாக இருக்கட்டும், டூவாக இருக்கட்டும், three, four and then common for optional, இது எல்லாத்துக்குமே இந்த கீவேர்டை எடுத்துட்டு இந்த கீவேர்டுக்கு டென் பாயிண்ட்ஸ் நீங்கள் ஜென்ரேட் பண்ணி வச்சுருக்கணும். அந்த டென் பாயிண்ட்ஸ் ஸ்டாக் பாயிண்ட்டாக இருக்கணும். For example women, role of women இருக்குது. ரோல் ஆஃப் விமன் எங்கே இருக்குது? ஜிஎஸ் பேப்பர் ஒன்றில் இருக்குது. அப்போ இந்த விமனில் நீங்கள் டென் பாயிண்ட்ஸ் என்னவா இருக்கணும்னா ஜென்ரிக்காக இருக்கக்கூடாது. ரேதர் எப்படி இருக்கணும்? இப்போ வந்திருக்கக்கூடிய index, gender inequality index, female labour force participation rate, அதுக்கப்புறம் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் நம்பர் டென்னு, ரெடியூசிங் இன்இக்வாலிட்டி, இந்த மாதிரி டு the point பர்டிகுலராக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் வந்து எடுத்துட்டு இந்த டென் டு ஃபிஃப்டீன் உங்களுடைய ஸ்டாக் பாயிண்ட்ஸை தான் நீங்கள் என்ன பண்ணணும், ரிப்பீட்டடாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ விமென் விமன் ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா இந்த க கேஸ் ஸ்டடி எக்ஸாம்பிள் இந்த இண்டெக்ஸ் என்ன நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அதை இங்கே கனெக்ட் பண்ணி எழுத தெரியணும். இந்த கனெக்ட் பண்ணி எழுத தெரியதுன்றது ஒரு ஸ்கில்லு, அது ஓவர் நைட்டில் வராது. Do maximum practice of writing. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு வருஷம் ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் மேக்ஸ் உங்களால் வந்து மேக்ஸிமம் மார்க்ஸை வந்து செக்யூர் பண்ண முடியும். So this is first strategy, breaking the syllabus, key identifying the keyword. ஒவ்வொரு கீவேர்டுக்கும் ஸ்டாக் பாயிண்ட் எடுக்கணும். அந்த ஸ்டாக் பாயிண்ட்ஸை வந்து ரிப்பீட்டடாக ரிவிஷன் பண்ணணும். அதை வந்து நம்ம எழுதுறதோட கனெக்ட் பண்ணணும். ஓகே, ரெண்டாவது மேக்ஸிமம் நம்ம டோட்டலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன? ஆப்ஷனலும் எஸ்ஏ பேப்பரும். அப்போ இந்த எஸ்ஏக்கு again you have to generate the stock points. Ten to fifteen essays, ten to fifteen common in general topics. நீங்கள் UPSC ப்ரிலிம்ஸில் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எதுவுமே U P S C will not ask from the sky. எல்லாத்துக்குமே வந்து they have their justification, ஏன் அந்த கேள்வி கேட்குறாங்க. நூறு கேள்வியுமே வந்து ப்ரிலிம்ஸில் ஏன் கேட்டிருக்காங்கன்னா one or other way current அஃபேர்ஸில் வந்திருக்கும். அப்போ லாஸ்ட் ஒன் இயரில் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் டாப்பிக்லேருந்து எஸ்ஏக்கு ரிலேட்டடாக நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இஸ்ரேல், இப்போ இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா how this இன் இந்த இஸ்ரேல் வார் அண்ட் then வேர்ல்டில் நடக்கக்கூடிய other cold war, disease related issues and then poverty related issues, இந்த மாதிரி டு the point ரிப்பீட்டடாக வரக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் இந்தியா பேஸ்டாக இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ், இது எல்லாத்தையும் நம்ம எஸ்ஏக்கு நீங்கள் தயார் பண்ணிக்கணும். ஸோ எஸ்ஏவும் ஆப்ஷனல்லையும் நீங்கள் ஸ்ட்ராங்கான மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட செவன் ஃபிஃப்டி மார்க்ஸ், இந்த செவன் ஃபிஃப்டி மார்க்ஸ் உங்கள் கையில் இருக்குது. Leave about all the four G S பேப்பரை விட்டுருங்க. ஆனால் இந்த எஸ்ஏவும் ஆப்ஷனலும் நம்ம கையில் இருக்கும்போது அதுக்கு நம்ம ரிப்பீட்டட் ப்ராக்டிஸ் பண்ணணும். So second strategy is focusing more on essay and optional paper. அதே மாதிரி இந்த ஆப்ஷனல் பேப்பரில் மார்க்ஸ் எப்படி செக்யூர் பண்ணுறது எப்படி செக்யூர் பண்ணுறதுனா ஒரே ஒரு மந்த்ரா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு. ஸோ இந்த UPSC ப்ரிலிம்ஸ்லையே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் வந்திருந்தது, இதுக்கு முன்னாடி கேட்ட என்டிஏவும் வந்திருந்தது. அப்போ இப்போ ஆப்ஷனலில் என்ன பண்ணணும், last five to ten years கொஸ்டினை எடுத்துட்டு அதை நீங்கள் ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ UPSC யோட டிமாண்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும், உங்களால் ப்ரெசென்ட் பண்ண முடியும். ஸோ இது இந்த மூணு ஸ்ட்ராட்டஜியுமே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த ஒரு வகையிலையுமே வந்து உங்களுக்கு மார்க்கு குறையாது. ஸோ உங்களோட பேப்பரில் யூனிக்னஸ் தெரியணும். UPSC மெயின்ஸில் என்ன டெஸ்ட் பண்ணுறாங்க, whether you have that unique personality, அந்த ஸ்ட்ராங் லீடர்ஷிப் இருக்கா, அந்த டெசிஷன் மேக்கிங் குவாலிட்டி இருக்கான்றதை தான் மெயின்ஸ் மூலமாக டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அதை ப்ரூவ் பண்ணோன்னா அதுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும். ஸோ இதெல்லாம் one of the way. Language paper எனக்கு பயமாக இருக்குது மேம், நான் லாங்குவேஜ் எழுதுனதே இல்லை அப்படின்னா அது ஒன்லி டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவல். அதே மாதிரி லாங்குவேஜ் பேப்பர் ஒன்றும் பேப்பர் டூவும் எஸ்எஸ்எல்சி லெவலில் தான் கேட்க போகிறாங்க, காம்ப்ரஹென்ஷன் கிராமர் அதுவுமே அது குவாலிஃபைங் பேப்பர் தான், அதை பார்த்து பயப்படக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், எந்த லாங்குவேஜை சூஸ் பண்ணியிருக்கீங்களோ, தமிழோ இல்லை தெலுங்கோ இல்லை ஹிந்தியோ what ever, எந்த லாங்குவேஜ் சூஸ் பண்ண அந்த லாங்குவேஜோட நியூஸ் பேப்பரை டெய்லியும் ஒரு half an hour to forty minutes படிக்கணும். நீங்கள் மெயின்ஸ் இப்போ கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் மோஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது. இதை தாண்டி இருக்கிறதுல என்னென்னா நீங்கள் ஹைலி மோட்டிவேட்டடாக இருக்கணும், மேக்ஸிமம் எழுதணும். ஏன்னா மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா டைமு. ஸோ டைம் இல்லை, அதே மாதிரி நமக்கு ஸ்பேஸும் கிடையாது. டைம் அண்ட் ஸ்பேஸ் கொடுத்துருக்க மூணு மணி நேரத்தில் இருபது கேள்வியை வந்து நம்ம முடிக்கணும். அப்போ அந் அதை எப்படி, அதுதான் நமக்கு சேலஞ்ச். அதுக்கு நம்ம தயாராகணும்னா ப்ராக்டிஸால் மட்டும்தான் பண்ண முடியும். அந்த ப்ராக்டிஸுமே இந்த ஸ்டாக் பாயிண்ட்ஸ் மூலமாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது நல்ல மார்க் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த மெயின்ஸ்க்கு தயாரானீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றியை காணலாம்.